தலைப்பு குட் மார்னிங் பாஷா, வணக்கம். இன்றைக்கி இந்த செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா செக்ஸில் ப்ராப்ளம் அப்படின்ன உடனே நேரடியாக நமக்கு நினைவுக்கு வர்ற விஷயம் மாத்திரை, ட்ரீட்மெண்ட், இன்ஜெக்ஷன், இதுதான் யோசிக்கிறோம். ஆனால் ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மேயோ கிளினிக்கோட ஒரு பேஜ் நான் எடுத்து வச்சுருக்கேன், உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். செக்ஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறத பற்றி எதற்காக நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இது மேயோ கிளினிக்.orgலேருந்து ஒரு பேஜ் எடுத்திருக்கேன். செக்ஸில் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிறது என்னென்னா, செக்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எப்படி ஃபிசியோதெரப்பி அப்படின்னா என்ன, நம்ம ஜாயின்ஸில் மசில்ஸில் பெயின் இருந்தால் அதற்கு நாம் ஆர்த்தோ டாக்டர் நமக்கு ஒரு எக்ஸசைஸ் ரெக்கமெண்ட் பண்ணுவார். உதாரணமாக பயிற்சிகள் பண்ணணும். அந்த பர்டிகுலராக அடிப்பட்ட மசில்ஸு இல்லை காயம்பட்ட மசில்ஸ் இல்லைன்னா வலிக்கிற மசில்ஸ்க்கு பயிற்சிகள் எடுத்துக்கணும். அது மாதிரி இங்கே செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதை பற்றி நம்மள பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஏன்னா தமிழ் இது ரொம்ப அதிசயமான வார்த்தை, செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிறது. இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபார்ம் ஆஃப் சைக்கோதெரப்பி. அப்படின்னா மைண்டுக்கும் பாடிக்கும் ஒரு கனெக்ஷன் கொண்ட ஒரு விஷயம் இந்த செக்ஸ். நமக்கு ப்ராப்ளம் வரும்போது அது மைண்ட் ஓரியன்டாக பாடி ஓரியன்டாக அப்படின்னு சொல்லி பெரிய ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். முன்ன காலத்தில் அது மைண்ட் ஓரியன்ட் அப்படின்னு முழுமையாக நம்பப்பட்டது. ஆனால் இப்போ ரீசண்டான ஒரு ரிசர்ச்சில் எல்லா வியாதிகள்லையும் ஒரு மனிதன் பாதிக்கப்படும் உறுப்புக்கள் சார்ந்த வியாதிகளில் செக்ஸ் ஒரு ஆர்கனும் பாதிக்கப்படுவது உறுதிப்படுத்தப்பட்டது. அதனால் ஒருத்தருக்கு மைண்டு மட்டும் நல்லா இருந்துட்டா அவரால் சூப்பராக செக்ஸ் வச்சுக்க முடியுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். Hello, welcome. இப்போ ஒரு மனசு வந்து எல்லாருக்குமே செக்ஸ் வச்சுக்கணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஈவன் 70 வயசுக்காரர் கூட ஆசை இருக்கும். அப்போ அவருக்கு மைண்டு நல்லா இருக்குது, அவருக்கு அந்த செக்ஸ் டெக்னிக்ஸ் தெரியும். ஆனால் அவருடைய உடம்பு அதற்கு ஒத்துழைக்குதா? நேரடியாக நம்ம உறுப்புக்கு போகிறதில்ல, ஆண் உறுப்பு அப்படின்னு போகிறதில்ல. ஆனால் மைண்டு நல்லா இருக்குது, ஆசையாக இருக்குது, எனக்கு டெய்லியுமே பண்ணணும், ஒரு நாளைக்கு 4 தடவை பண்ணணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய ஆண்கள் நிறைய பேர் பார்க்குறோம். செக்ஸில் எனக்கு நாட்டம் இருக்குன்னு சொல்லக்கூடிய பெண்களையும் பார்க்குறோம்.
இப்போ ஏன் ஒருத்தர்னால ஒரு 25 வயசு இல்லை 24 வயசில் இருந்த மாதிரி 35 வயசில் இருக்க முடியலை அப்படின்னு உங்களுக்கு யோசனை வரலாம். ஆனால் நிறைய பேர் அதை யோசிக்கிறது இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, செக்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிமாண்ட் இல்லை நம்ம இந்தியாவில். ஆனால் இப்போ வரும் காலங்களில் பெண்களுக்கு அதிகமான ஒரு செக்ஸ் விழிப்புணர்வு வந்ததுனால அவர்களுக்கு தேவை அதிகமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆண்கள் தங்களுடைய ஃபிட்னஸை காப்பாற்றிக்க வேண்டியது நல்லதோ அப்படின்னு நாம் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா முன்ன செக்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதை இக்னோர் பண்ணிடுவாங்க, அந்த செக்ஸ் லைஃப் இல்லாமலும் வாழ்ந்துருவாங்க. ஏன்னா ஆணுக்கு முடியலை அப்படின்னா பெண்ணுக்கும் அது தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கும். அதனால் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும்னு அவர்களுக்கு ஆசை இருக்காது, சரியான டாக்டர் கிடைக்க மாட்டாங்க. அப்போ இப்போ இந்த வயக்ரா அப்படிங்கிறது ஒரு 15 வருஷம் இருக்கும் முன்னாடி வயக்ரா வந்து மார்க்கெட்டில் வந்தது. அந்த காலத்தில் இந்த வயக்ரா எல்லா செக்ஸ் பிரச்சனைகளையும் தீர்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸும் ஆண்மை குறைவு உள்ள ஆண்களும் இல்லை ஆண்கள் பொதுவாகவே தங்களுடைய ஆண்மை இனிமேல் லைஃப் லாங்காக காப்பாற்றப்படும் அப்படின்னு நம்பி ஒரு சந்தோஷப்பட்ட ஆனந்தப்பட்ட காலம். ஆனால் அந்த வயக்ரா மார்க்கெட்டுக்கு வந்த பின்ன தான் தெரிஞ்சுது, வயக்ரா 100% பிரச்சனைகளுக்கும் சால்வேஷன் கொடுக்காது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு ப்ராடக்ட் வந்தது, விந்து வருவதை டிலே பண்ணக்கூடிய ப்ராடக்ட். ஏன்னா ரெண்டு பிரச்சனை, விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து வெளிப்படுதலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. இந்த ரெண்டுக்குமே தனித்தனியாக மாத்திரைகள் வந்துச்சு. ஆனால் அது ரெண்டுலேயுமே பின் விளைவுகளும் இருக்குது, அதோட முழுமை இல்லாத ஒரு உணர்வை கொடுக்கறதையும் மக்கள் உணர்ந்தாங்க. இதில் டாக்டர்ஸும் கொஞ்சம் குழம்பி தான் போனாங்க. ஏன்னா அந்த மருந்தெல்லாம் புதுசாக இருந்ததுனால இந்த மருந்துடைய ஒரு ரிசல்ட்டை அவர்களால் புரிஞ்சு கொள்ளுறதுக்கே ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆச்சு. ஸோ இப்போ இந்த ரெண்டு வித மருந்துகளும் அதில் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, அதில் ஃபர்தர் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டுருக்கு. இது மட்டுமே ஒரு மனிதனுடைய செக்ஸ் பிரச்சனைக்கு தீர்வாகுது அப்படின்னா ஒரு 20% 30% அந்த பாதிப்புடையவர்களுக்கு அது தீர்வு கொடுக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருந்து, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் ஆரோக்கியமாக இருந்து, அவர்களுக்கு சில பாதிப்புகள், ஒரு சில பர்சன்டேஜ் பாதிப்புகள் மட்டும் மைனராக இருந்ததுன்னா அந்த மெடிசின்ஸ் உதவுது. ஆனால் அது ஒரு டிபெண்டன்ஸை க்ரியேட் பண்ணாத மாதிரி அவர்கள் ஒரு டாக்டர்கிட்ட கண்டினியூஸாக ஒரு கன்சல்டேஷன் போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிறது நல்லது. மருந்து ரீஃபில் நீங்கள் டாக்டர்கிட்ட தான் வாங்கணும். ஏன்னா அவங்க உங்களை ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய உறுப்போட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் மெடிசன் ரீஃபில் கொடுப்பாங்க. நீங்களாக இது மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிடும் பொழுது அந்த மருந்து நீங்கள் பழக்கப்படுற ஒரு விஷயமாயிரும். கொஞ்ச நாள் கழித்து அந்த மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணினாலும் அந்த அளவுக்கு விரைப்புத்தன்மையோ இல்லை ஒரு கண்ட்ரோலோ இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் கொண்டு போய் தள்ளப்படுவீர்கள். இது நிறைய நடக்குது. நிறைய ஆண்களுக்கு உங்களுக்கு இது அனுபவம் இருக்கும். அதே சமயம் இது ஒரு செயற்கையான விரைப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அந்த ஆணுக்கு ஒரு முழு இன்பம் கிடைக்காததுனால அவர்களுடைய மனம் சோர்ந்து போகுது. அடுத்தது இந்த மாத்திரை போடும்போது சில தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுனால ஆண் அதை விரும்பி பண்ணுறதுக்கு தயங்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு முழுமையான தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிறது ஒன்று. இந்த விஷயத்தில் என்னென்னலாம் டீல் பண்ணுறாங்க, நம்ம கிளினிக்கில் இந்த மாதிரியான ஒரு செக்ஸ் தெரப்பி கொடுத்துட்ருக்கோம், மருந்துகள் கொடுக்குறோம், சில டானிக்ஸ், ஆங்கில மருந்து, தேவையான அளவுக்கு உடலுக்கு ஒரு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய மருந்துகள் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்கோம். Sex therapy can help you resolve various sexual issues from concerns about sexual functioning to difficulties in sexual relationship. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர்களுடைய இயலாமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதற்கு அவர்களுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் தேவைப்படுது. அந்த பிரச்சனையை கேட்டு புரிஞ்சுக்கக்கூடியவங்க இந்த sexologist, sex therapist, sex consultants. இவங்க அவர்களுக்கு இந்த செக்ஸ் பற்றின நாலேஜ் முழுமையாக இருக்கும். அவர்கள் ஒரு மனிதனுடைய பிரச்சனையை, ஒரு கப்பலுடைய பிரச்சனையை ஆராய்ச்சி பண்ணி அவர்களுக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க. இவர்கள்கிட்ட பீரியாடிக்காக போகும் பொழுது உங்களுக்கு இந்த செக்ஸ் பிரச்சனையிலிருந்து மெதுவாக மெதுவாக ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, பெர்மனண்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இதில் சில மருந்துகளும் கையாளப்படுது. வெறும் மருந்து மட்டும் இல்லை, இது என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். கன்சர்ன்ஸ் எதுக்கெல்லாம்? Through sex therapy you may focus on issues such as, எதெல்லாம் வந்து நீங்கள் கவனிச்சுக்கலாம். ஒரு டாக்டர் உங்களுக்காக இல்லை ஒரு தெரபிஸ்ட் உங்களுக்காக எப்படி ஹெல்ப் பண்ண முடியும். Concerns about sexual desire or arousal. இப்போ உங்களுடைய செக்ஸ் அரோசல் ஆகிறது அப்படின்னா காம உணர்வு தூண்டுதல் குறைபாடுகள் இருந்தாலும் சரி, இல்லை அந்த ஆசை அதில் வந்து அதிகமோ குறைவோ, அதை பற்றி நீங்கள் இந்த செக்ஸ் தெரப்பியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். Concerns about sexual interest or sexual orientation. இப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு ஒரு ஆணுக்கு பெண் மேலே நாட்டம் இல்லாமல் ஆண் மேலே நாட்டம் வரலாம். சில சமயம் பெண்ணுக்கு பெண் மேலே நாட்டம் வரலாம், ஆண் மேலே நாட்டம் வராமல் இருக்கலாம்.
அடுத்தது impulsive or compulsive sexual behaviour. இது எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்பல்சிவ் அப்படின்னா ஒரு பெண்ணை பார்த்த உடனோ, இல்லை ஒரு பெண்ணுடைய ஃபோட்டோ பார்த்த உடனோ, ஒரு காம உணர்வை தூண்டக்கூடிய ஒரு மனிதனுடைய ஃபோட்டோ பார்த்த உடனோ, இல்லை அந்த சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுதோ, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுதோ, அந்த ஒரு மனிதன், ஒரு ஆண் ஒரு பெண் யாராக இருந்தாலும் அவர்கள் இயல்பாக நடந்துக்க முடியாமல் அவர்களுக்கு ஒரு செக்ஸ் தூண்டுதல் உண்டாவது. இப்போ கூட்டத்தில் இருக்கும்போது இல்லை பஸ்ஸில் போகும்பொழுது ஒரு செக்ஸ் காம உணர்வு உண்டாவது. அதுக்கப்புறம் ஒரு காம உணர்வு தூண்டக்கூடிய ஒரு சீன் பார்க்கும் பொழுது ஒரு தனிமையில் போய் சுயன்பம் பண்ணிக்கிறது. இதெல்லாம் இம்பல்சிவ் ஆர் கம்பல்சிவ் செக்ஷுவல் பிஹேவியர்னு சொல்கிறோம். அப்புறம் எரெக்டைல் ஃபங்க்ஷனிங் கன்சர்ன்ஸ். இப்போது நான் என்னுடைய விரைப்புத்தன்மை கரெக்டாக இருக்கா? எனக்கு 18 வயசில் இருந்த மாதிரி இப்போ எனக்கு 22 வயசு அப்போ இல்லை. இதில் என்னுடைய உறுப்பு கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்குது, விரைப்புத்தன்மை முழுமையாக வராத மாதிரி இருக்குது, ராக் ஹார்ட் எரெக்ஷன் இல்லை. அதே மாதிரி என்னுடைய எரெக்ஷன் வரும்போது அந்த விந்து வரும்போது ஃபுல் ப்ளஷர் இல்லை. செக்ஸ் பண்ணும்போது விந்து வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த விரைப்புத்தன்மை குறையிற மாதிரி இருக்குது, ஃபுல் ப்ளோன் எரெக்ஷன் இல்லாத மாதிரி இருக்குது. இதெல்லாமே வந்து எரெக்டைல் ஃபங்க்ஷனிங் கன்சர்ன்ஸ். அடுத்தது இஜாக்குலேட்டிங் ஏர்லி, ப்ரீமெச்சூர் இஜாக்குலேஷன் அப்படின்னா என்னென்னா விந்து சீக்கிரம் வந்துடுறது, விந்து முந்துதல். இப்போ இங்கே ஒருத்தர் கேட்டிருக்காரு, I have 46 age, sex penis enlargement slow, sex please details. ஏன் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ விந்து முந்துதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்கு எதனால் உங்களுக்கு விந்து முந்துது அப்படிங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு உங்ககிட்ட உங்களுடைய டேட்டாஸ் நமக்கு எலிசிட் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களோட பேசி ஆணு எப்போவுமே ஒரு கப்புளில் ப்ராப்ளம் அப்படின்னா ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவது நல்லது. பெண் ஒத்துழைக்கலை இல்லை வரமாட்டாங்க அப்படின்னா நாங்கள் ஆணை தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஆனால் அது ஒரு லிமிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த ரிசல்ட்டை கொடுக்க முடியும். குழந்தை வேணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றது நல்லது, வரணும். ஏன்னா ரெண்டு பேரையுமே பார்க்கணும், விந்து கரெக்டாக விழுகுதா, வேண்டிய இடத்துக்கு போய் சேருதா, இந்த மாதிரியான கன்சர்ன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கடுத்தது டிஃபிகல்ட்டி வித் செக்ஷுவல் அரோசல். இங்கேயும் கன்சர்ன் அபவுட் போட்டிருக்காங்க. இது வந்து அதே டேட்டா தான். ட்ரபிள்ஸ் ரீச்சிங் ஆர்காசம். ஆர்காசம் வந்து அப்படின்னா அந்த உச்சக்கட்டம் அடைவதில் சிரமமாக இருக்குது, வர்றதில்லை. இது பெண்ணுக்கு. பெயின்ஃபுல் இன்டர்கோர்ஸ், வலியோடு இருக்கக்கூடிய உடல் உறவு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வெறும் மாத்திரை மட்டும் இல்லாமல் செக்ஸ் தெரப்பி அப்படிங்கிற சிகிச்சைக்குள்ளே வருவது முழு ஒரு நிரந்தர சிகிச்சை தீர்வு கொடுக்கும். அடுத்தது பெண்ணுக்கு வந்து பெயின்ஃபுல் இன்டர்கோர்ஸ். ஈவன் ஆணுக்கு கூட செக்ஸ் வைக்கும்போது வலி இருக்குது, உறுப்போட நுனியில் அந்த தோல் வந்து கிராக் ஆகிடுது, செக்ஸ் முடித்தோடனே ஒரு இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குது, புண்ணாகுது, ஆனால் அது ஒரு நாளில் ஆறிடுது, அதை அசால்ட்டாக விட்டுருவாங்க. நாளாக நாளாக அந்த இடத்துல வந்து அந்த கிராக் ஆகிறது நாளடைவில் அது ஆறி ஆறி அந்த இடத்துல தழும்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். சின்ன சின்ன இதுதான்னாலும் நாளடைவில் அந்த முன்தோலுடைய ஃப்ளெக்சிபிலிட்டி குறைஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் அது பெரிய காயங்களாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை ஆரம்பத்துலேயே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும், பார்க்கணும், எதனால் இந்த மாதிரி புண்ணாகுது, எதனால் வலிக்குது அப்படின்னு ஆணும் பார்க்கணும், பெண்ணும் பார்க்கணும். சில சமயம் பெண்கள் இந்த வலினால் செக்ஸ்க்கு அலோவ் பண்ணுறது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து முறையாக நீங்கள் செக்ஸ் தெரப்பி மூலம் சரி பண்ணிக்கக்கூடிய issues. Intimacy issues related to a disability or chronic condition. வேற ஒரு வியாதினாலேயோ இல்லை ரெண்டு பேர் மனசில் வந்து ஒற்றுமை இல்லாததுனால, அவர்களுடைய கருத்து வேறுபாடுனால ப்ராப்பராக செக்ஸ் வச்சுக்க முடியல, ஆனால் செக்ஸ்க்காக வெளியில் வேறு நாட்டம் போகக்கூடாது, எனக்கு வந்து என்னோடய மனைவியோடையோ கணவனோடையோ வேணும் அப்படிங்கிறப்ப ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு செக்ஸ் தெரபிஸ்ட்டை பார்க்குறது நல்லது. Concerns regarding past unwanted sexual experiences. இப்போ இதற்கு முன்னாடி வேறு ஒரு நபரோடு செய்த செக்ஸில் உண்டான ஒரு காயம் இல்லை அனுபவம், அதை பற்றின மனசில் இருக்கக்கூடிய ஒரு வடு, அதை நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம். நேரடியாக ஒரு எங்களை மாதிரியான செக்ஸாலஜிஸ்ட் கிட்ட வந்து பேசும் பொழுது இதை வெளிப்படுத்துவதற்கு உங்களுக்கு எங்கே நம்ம தனியாக நான் இந்த மாதிரி உங்களோட பேசணும் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இதில் நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ப்ராப்ளத்தை நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுறோம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய இஷ்யூஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க நினைக்கிறோம். We create a list of issues, உங்கள்கிட்ட இருந்து டேட்டாஸ் எடுக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ணுறோம். தெரப்பீஸ் இருக்குது இங்கே, பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு டிஸ்டர்பன்சஸ் கரெக்ட் பண்ணுறதுக்கான ஃபிசிக்கல் தெரப்பீஸ் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் கணவன் மனைவி எப்படி ஒரு ஃபோர் பிளேயில் ஈடுபடுறது, எந்த மாதிரி அவர்களுடைய அந்த இன்பத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது, எந்த இடத்துல ஒரு ஆண் தன்னுடைய பெண்ணுடைய உணர்வுகளை புரிஞ்சு எப்படி நடக்கிறது, ஒரு பெண் ஆணுக்கு எப்படி துணையாக இருப்பது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம கிளினிக்கில் நம்ம கொடுக்குற செக்ஸ் தெரப்பி மொடாலிட்டிஸ்.